ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடலைக்கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடலையை வந்துட்டு ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அதில் வந்துட்டு பெரிய வெங்காயம் அரை வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு அரை பச்சை மிளகா எடுத்திருக்கேன், அரை தக்காளி எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டு, உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் போட்டு ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு தனியாக எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து இப்போ மசாலா ரெடி பண்ண போகிறோம். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு நாலு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, பெரிய வெங்காயம் ஒன்றரை வெங்காயம் எடுத்திருக்கேன். சரியா? மீடியம் சைஸ் இருந்தால் போதும். தக்காளி அதே மாதிரி ஸ்மால் சைஸு ஒரு ஒன்றரை தக்காளி எடுத்திருக்கேன் நான். அந்த ஆல்ரெடி நம்ம பேலன்ஸ் வச்சுருப்போம்ல அந்த தக்காளி. வெங்காயமும் அதே தான். அப்புறம் சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு லாஸ்ட்டாக. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் வந்துட்டு கோகோனட் ஆயில் ஹீட் ஆனதும் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. அது கூடவே வந்துட்டு இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிடணும். சரியா? நல்லா வதக்கணும். வதங்கினதுக்கப்புறம் மசாலா என்னென்னா ஒரு டீஸ்பூன் வந்து சில்லி பவுட்ரு, சோம்பு எடுத்துக்கோங்க ஒரு டீஸ்பூன், தனியா ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன். வெங்காயம் இந்த கலரில் வரணும். ஓகேவா? நல்லா இந்த கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா பவுடரை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு தக்காளி நல்லா மசியணும். சரியா? நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வேக வச்சு எடுத்துருந்தோம்ல கொண்டக்கடலை, அதிலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து அந்த கொண்டக்கடலையும் நம்ம வந்துட்டு வதக்கி வச்சுருக்க மசாலாவில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு சூடு ஆறுனதும் என்ன பண்ணுங்கள், மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா வந்துட்டு பேஸ்ட்டாக வந்துட்டு அரைச்சிட்டு, ஆல்ரெடி நம்ம குக்கரில் ஊற வச்சுருக்கோம்ல, அதில் வந்துட்டு இந்த பேஸ்ட்டை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். அப்புறம் ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் நாலு வெங்காயம் இருக்குல்ல, அதை வந்து நல்லா வந்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடவே வந்து கறி லீவ்ஸும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சரியா? கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து காஞ்ச மிளகா வேணும். காஞ்ச மிளகா வந்து நீட்டு மிளகா இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. என்கிட்ட குண்டு மிளகா தான் இருந்துச்சு. ஸோ நான் அதையும் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் கலர் எப்படி வரணும்னா நல்லா கோல்டன் ப கலரில் வரணும். பெரிய வெங்காயம் நம்ம மசாலாக்கு ரெடி பண்ணும்போது என்ன கலர் வந்ததோ சேம் கலர் அதே கலர் தான் வரணும். நான் இந்த வீடியோவில் வந்து அதை நான் எடுக்கலை நான். ஸோ நீங்கள் அந்த கலரில் மாதிரி தான் இதுவும் வரணும். நம்ம தேங்காய் சட்னிக்கெலாம் தாளித்து ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி இருக்கணும், கலர் இருக்கணும். அப்போ தான் இது சூப்பராக இருக்கும் இந்த கடலைக்கறி. அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மசாலா, இதை வந்துட்டு நம்ம தாளிச்சதில் கொட்டிட்டு இது கூடவே வந்துட்டு கொஞ்சம் அரை டீஸ்பூன் சர்க்கரையும் ஒரு சும்மா ஒரு ஒரு பிஞ்சு நீள நீளமாக வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் இஞ்சி, இதையும் வந்து மேலே தூவி விட்டு ஒரு கொதி வந்ததும் இறக்கிடணும். சரியா? இறக்கிட்டு நான் உங்களுக்கு இப்படி காமிக்கிறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போந்தான் குழம்பு வந்து சூடாரவும் நமக்கு கரெக்டான ஸ்டேஜில் இருக்கும். சரியா? லாஸ்ட்டாக இறக்குனதுக்கப்புறம் சும்மா ஒரு டீஸ்பூன் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஊற்றிருங்க. ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.